அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு ஞானம் குறைவுபடுகிறதா? ஆண்டவரிடம் கேளுங்கள். உடல் நலம் குறைவுபடுகிறதா? ஆண்டவரிடம் கேளுங்கள். இந்த உலக வாழ்க்கையிலே உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால், ஏதாவது உங்களுக்கு குறைவு ஏற்பட்டால் அதை நீங்கள் ஆண்டவரிடம்தான் கேட்க வேண்டும். ஒரு சிலர் இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே பாவ பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கலாம். குடியோ, புகைப்பிடிப்பதோ, அல்லது திருட்டுத்தனமோ, அஹ், விபச்சார வேசித்தனங்களோ, இப்படிப்பட்ட பாவ பழக்கங்களுக்கு அடிமையாகி அதிலிருந்து விடுபட முடியாமல் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். அதிலிருந்து எப்படிடா வெளியே வருவது என்று சொல்லி போராடி கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவருடைய பாதத்திலே மண்டியிடுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்திற்காக ஜெபியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பி வல்லமைப்படுத்தும் பொழுது இந்த பழக்கம், இந்த பாவ பழக்கங்கள், இந்த பலவீனங்கள் இவை எல்லாம் உங்களை விட்டு மறைந்துவிடும். ஆண்டவர் கொடுக்கின்ற இந்த அருளோடு, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு வாழ்க்கையிலே நீங்கள் பெரிய காரியங்களை சந்திப்பீர்கள். கொஞ்சத்தை கண்டு குழம்பவே தேவை இருக்காது. Praise Lord.